பெரியார் நகரில் இருக்கக்கூடிய எழுபது அடி சாலையில்தான் நடந்து போய்க் கொண்டிருக்கிறேன் நடைப்பயிற்சிக்காக. இன்று நான் எடுத்துக்கொண்ட தலைப்பு என்னவெனில், அது தப்புத்தாளங்கள். அது தப்புத்தாளங்கள். ஏன் இந்த தலைப்பை நான் தேர்ந்தெடுத்தேன் என்பதற்கு ஒரே ஒரு முக்கிய காரணம்தான். சிலர் வாழ்க்கையில் இன்பத்தை தேடி சிலருடன், குறிப்பாக பெண்களுடன் உறவு கொண்டு கைவிட்டு போய்விடுகிறார்கள். பிறகு அந்த பெண் மிகவும் கஷ்டப்படுகிறார். குழந்தையும் பெறுகிறாள், வளர்க்கவும் பெறுகிறாள். அன்றாடம் அவளுக்கு துன்பம்தான். இப்படி கைவிட்டு போகிறவர்கள்தான் தப்புத்தாளத்தை செய்தவர்கள். அப்படி வாழ்க்கையில் சிலரை நான் சந்திக்கிறேன். எனக்கு தெரிந்த ஒரு பெண்மணியை நேற்று சந்தித்து கேட்டேன், ஏனம்மா இப்படி இருக்கிறீர்களே, உங்களுக்கு கணவர் இல்லையா என்றேன். கணவர் இல்லை, என்னை விட்டு விட்டு போய்விட்டார். குழந்தை இருக்கிறதா? எனக்கு ஒரு மகன் இருக்கிறான், வேலை பார்க்கிறான் என்று சொன்னார். அந்த பெண்ணின் உடல் முழுவதும் பரு போன்ற ஒரு அமைப்பு, சின்னதும் பெரியதுமாக. அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்களேன் என்று கேட்டபொழுது, எனக்கு ஒரு பனிரெண்டு பதிமூன்று வரை உடல் நன்றாகத்தான் இருந்தது. பிறகுதான் சிறு சிறு கொப்பளம்புகள் போல அது பெருகி உடல் முழுவதுமே ஆகிவிட்டது. இந்த இடம்தான் இல்லை, முகத்தில், மூக்கில், கண்ணுக்கு மேல், கைகளில், கால்களில், எல்லா இடத்திலுமே கொப்பளம் போல். அது இரத்தக்கட்டி என்று அறு அறுவடை செய் அறுவை செய்து அதை நீக்க முடியாது. அது பெரிய ஆபத்தில் கொண்டு போய் சேர்க்கும். அப்படி விட்டு விட்டார்கள்.
எங்கள் அம்மாவிற்கு இல்லை. எனது அக்காவிற்கு, இரண்டு அக்காவிற்கும் அப்படித்தான். இது இன்னும் பரம்பரையாக எங்களுக்கு வருகிறது என்று போல அந்த பெண் சொன்னாள். இப்படியெல்லாம் வாழ்க்கையிலே பலர் துன்பங்களை சந்திக்கிறார்கள். அதுவும் தப்புத்தாளங்கள், அதில் மாட்டிக்கொண்டவர்கள் விடுதலை என்பதே மிக கடினம். அதற்காகத்தான் இந்த பதிவை செய்ய வேண்டும் என்று விரும்பினேன். பலர் அப்படி இருக்கிறார்கள். திருவண்ணாமலை சென்றால் பலர் இருக்கிறார்கள். இது மட்டும் ஒரு காரணம் அல்ல, தப்புத்தாளங்கள் மட்டும் ஒரு காரணம் அல்ல, இன்னும் எத்தனையோ காரணங்கள். எனக்கு தெரிந்தவர் ஒருவர் இருக்கிறார், பூபதி என்பவர். அன்றாடம் சாலையில்தான் இருப்பார். வாழ்நாள் முழுவதுமே அங்கேதான். ஒரே ஒரு நாள் மட்டும் உடன் பிறந்த அக்கா எல்லாம் பெரம்பூரில்தான். அங்கே சென்று துணிமணிகள் எல்லாம் அவர்கள் துவைத்து கொடுப்பார்கள், சாப்பிடுவார்கள். திரும்பி வராதே, அடுத்த வாரம் எடுத்து வா என்று சொல்லிவிட்டார். அதை பற்றியும் நான் ஒரு காணொலியும் செய்துள்ளேன். ஏனோ இது போல பலர் இருக்கிறார்கள். ஏதோ குடும்பத்தில் பிரச்சனை, குடும்பத்தை விட்டு, மனைவியை விட்டு, பிள்ளைகளை விட்டு அவர்கள் அனாதைகள் போல வாழ்கின்றனர். இது போல அன்றாடம் நான் சந்திக்கிறேன். புராண கதை இல்லை, அரசர்கள் வாழ்ந்த வாழ்க்கையும் இல்லை. அன்றாட வாழ்க்கையில் அனுபவிக்கக்கூடிய சாதாரண சாதாரண்ய அடித்தட்டு மக்கள்தான். மேல்தட்டில் இருப்பவர்கள் பற்றி எந்த விஷயமும் யாரும் சொல்ல மாட்டார்கள். நாம் அவரிடம் பேட்டியும் எடுப்பது கஷ்டம். அப்படித்தான் அந்த பெண்மணியிடம் ஒரு பேட்டி எடுத்து, பேட்டியாக எடுக்கவில்லை, தகவலை மட்டும் திரட்டிக்கொண்டு இந்த காணொலியை நான் செய்கிறேன். தப்புத்தாளங்கள். இப்படி ஒரு சினிமாவும் நடந்தது. பாலச்சந்தர் இயக்கிய படம், ரஜினிகாந்த் நடித்த படம். அதனால்தான் அந்த தலைப்பை எடுத்துக்கொண்டு இந்த காணொலியை நான் செய்ய விரும்பினேன். அதை காணொலியும் செய்துவிட்டேன். நண்பர்களே, வாழ்க்கையிலே பலர் நீங்களை சந்தித்திருப்பீர்கள். தப்புத்தாளங்கள் பலரது வாழ்க்கையில் நடந்திருக்கும். உங்களுக்கு அது போன்ற ஏதாவது ஒரு தகவல் இருந்தால் அதை நீங்கள் செய்திகள் மூலம் சொல்லலாம். நாம் செய்யாமல் இருப்போம். தப்புத்தாளத்தை நாம் செய்ய மாட்டோம். ஒருவேளை நமக்கு தெரியாமல் கூட செய்திருக்கலாம், தெரியாது. யாரும் வெளியே வந்து சொன்னால் ஒழிய பல உண்மைகள் மனதில் புகைந்து கொண்டே இருக்கும். அது சாவோடு போய்விடும், யாருக்கும் தெரியாமலே போய்விடும். எனவே தப்புத்தாளங்கள். இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் உங்கள் கருத்துக்களை தெரிவிக்கலாம் என்று சொல்லி இந்த பதிவை நான் நிறைவு செய்கிறேன்.